அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, நீங்கள் அடிமைதன வீடாகிய எகிப்திலிருந்து புறப்பட்ட இந்த நாளை நினைவு கூறுங்கள். கர்த்தர் பலத்த கையினாலும் உங்களை அவ்விடத்திலிருந்து புறப்பட பண்ணினார். ஆகையால் நீங்கள் புளித்த அப்பம் புசிக்க வேண்டாம். ஆமீன். ஹல்லேலூயா. நல்ல ஒரு வார்த்தை இன்னைக்கு பார்க்கலாம். அடிமை தின தன வீடாகிய எகிப்திலிருந்து தேவன் என்ன பண்ணார்? ஜனங்களை விடுவித்தார். ஆமாம், எல்லாருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாம் கூட நம் தேசம் அடிமைப்பட்டு இருந்து விடுதலை பெற்ற நாளாக இந்த ஆகஸ்ட் பதினஞ்சை நம்ம இந்த தேசம் முழுவதுமாக இன்றைக்கி கொண்டாடி மகிழ்கிறோம். அது போல தான் அன்றைக்கி எகிப்து தேசத்தில் அடிமைப்பட்டிருந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கூட ஒரு விடுதலை நாள் இருந்தது. அந்த நாளை நினைவு கூறுங்கள் சொல்லி தான் அன்றைக்கி அந்த அவர்களை வழிநடத்தி அந்த மோசே என்ற தலைவர் சொல்கிறார், நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த நாளை நினைவு கூறுங்க, உங்கள் அடிமைத்தனத்தை தேவன் மாற்றினார். இதற்கு முன்பாக இருக்கிற வசனங்கள்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, தேவன் அவர்களுடைய கூக்குரலை கேட்டார், அவர்கள் பெருமூச்சை கேட்டார், அவர் சந்நிதியில் எட்டினது அவர்கள் பெருமூச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ பாருங்கள், அவர்களுடைய அடிமைத்தன வாழ்க்கை, அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்தாங்க. குறைஞ்சது ஒரு நானூற்று முப்பது வருஷம் அவங்க அடிமை தனத்தில் வாழ்ந்தாங்களாம். அந்த நானூற்று முப்பது வருஷம் அந்த பார்வோன் இடத்துல அவங்க அவனுக்கு பணிவிடை செஞ்சு ஒரு நல்ல, இங்கே பாருங்கள், கடைசியாக சொல்கிறாரு அவர், நீங்கள் என்ன பண்ணாதீங்க, ம் புளித்த புளித்த அப்பம் புசிக்க வேண்டாம். பாருங்கள், அப்போ இன்றைக்கி விடுதலை எப்படிப்பட்டதாக இருக்குமா, சாப்பாட்டில் கூட என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் பழசாக சாப்பிடாதீங்க, இன்றைக்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு என்ன பண்ணுங்கள், சாப்பிடுங்க. அப்படி அந்த அளவுக்கு ஜனங்கள் நல்ல உணவுக்காக கூட அவங்க ஏங்கி தவிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அங்கே இ இத்தனைக்கும் எகிப்து தேசம் முழுவதும் நல்ல செழிப்புள்ள தேசம், எல்லா ஆகாரமும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஆனாலும் கூட அதை கூட சுதந்திரமாக அவங்க அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் அவங்க அந்த தேசத்தில் வாழ்ந்தாங்க. ஆனாலும் தேவன் அவர்களுக்கு அவர்கள் பெருமூச்சை கேட்டு அவர்களுடைய அவர்களை நான் என்ன பண்ணுவேன், விடுதலை பண்ணுவேன். விடுதலை பண்ணி அவர்களுக்கு ஒரு சொந்த தேசத்தை நான் கொடுத்து அந்த தேசத்தில், அதாவது பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை அவர்களுக்கு வாக்களித்து அந்த தேசத்தில் அவர்களை நான் வாழ பண்ணுவேன்னு சொல்லி அவர் ஒரு தீர்மானம் எடுத்து அன்றைய தினமே அவர்களுக்கு என்ன பண்ணார், ஒரு விடுதலையை கொடுத்தார். இந்த நாளிலும் கூட தேவன் இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்காக ஒரு ஒரு சிறிய ஜெபம் தான். இந்த நாளில் பாருங்கள், யாரெல்லாம் நீங்கள் இப்படி இந்த உலகம் தேசமே சுதந்திர நாளை கொண்டாடி மகிழும்போது நாங்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அடிமைப்பட்டு இன்றைக்கி வேதனையோடு இருக்கிறோம், தேவன் எங்களுக்கு ஒரு விடுதலை தரணும்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் ஒரு நிமிஷம் கண்களை மூடி நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் உங்களுடைய கூக்குரலை கேட்டு உங்களுடைய அந்த பெருமூச்சு அவர் சந்நிதியில் நிச்சயமாக எட்டும். உங்களுக்கு தேவன் எப்படி இப்படி அடிமைப்பட்ட ஜனங்களுக்கும் அடிமைப்பட்ட நம் தேசத்துக்கும் அந்த ஆங்கிலேயர் இடத்திலிருந்து விடுதலை கொடுத்த தேவன் உங்களுக்கும் உங்களுடைய ஒருவேளை நீங்கள் குடும்பத்தில் கணவனிடத்தில் நீங்கள் அடிமைப்பட்டு இருக்கலாம், இல்லை மனைவிகளிடத்தில் அடிமைப்பட்டு இருக்கலாம், இல்லை கடன் பிரச்சனையில் அடிமைப்பட்டு இருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு லௌகீக காரியங்களில் நீங்கள் அடிமைப்பட்டு அதில் விடுதலை ஆக முடியாமல் நீங்கள் வேதனையோடு இருப்பீங்கன்னு சொன்னால் கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு நிச்சயமாக ஒரு விடுதலை தர அவர் போதுமானவராக இருக்கிறார். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமேன், ஆமேன், ஆமேன்.